ஹரஹர நம பார்வதீபதயே ஹரஹர மகாதேவா. சர்வத்திர சதா கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா. ஓம் தத்புருஷாய வித்மஹே ஜீவ சம்ரட்சக தேவாய தீமஹி தன்னோ அக்னி வீரபத்ர பிரச்சோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மஹே ஜீவ சம்ரட்சக தேவாய தீமஹி தன்னோ ஸ்ரீ அக்னி வீரபத்ர பிரச்சோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மஹே ஜீவ சம்ரட்சக தேவாய தீமஹி தன்னோ அக்னி வீரபத்ர பிரச்சோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மஹே ஜீவ சம்ரட்சக தேவாய தீமஹி தன்னோ ஸ்ரீ அகோர வீரபத்ர பிரச்சோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மஹே ஜீவ சம்ரட்சக தேவாய தீமஹி தன்னோ ஸ்ரீ அகோர வீரபத்ர பிரச்சோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மஹே ஜீவ சம்ரட்சக தேவாய தீமஹி தன்னோ ஸ்ரீ அகோர வீரபத்ர பிரச்சோதயாத். அகோரேஹேப்யோ தகோரேஹேப்யோ தகோரேப்யோ கோரகோரேப்யः சர்வேஹேப்யः சர்வ சர்வேஹேப்யோ நமஸ்தே அஸ்து ருத்ரரூபேப்யः. அகோரேஹேப்யோ தகோரேஹேப்யோ தகோரேப்யோ கோரகோரேப்யः சர்வேஹேப்யः சர்வ சர்வேஹேப்ய நமஸ்தே அஸ்து ருத்ரரூபேப்யः. இப்படி ஒவ்வொரு நாளும் கிளம்புற எழுந்துட்டு ஹரிஹரி ஹரிஹரி ஹரிஹரினாலே நம்முடைய இரவு நேர தூக்கத்திற்கு நமக்கு உதவிய இறைவனுக்கு ஒரு நன்றி சொல்லிவிட்டோம். இன்று நடக்க இருக்கின்ற எல்லா காரியத்தையும் இறைவா நீ நல்ல விதமாக நடத்தி கொடு, உலகத்துக்கே நல்லதா பண்ணு. சர்வேஜனா சுகினோபவந்து லோகா சமஸ்தா சுகினோபவந்து. இப்படி சாத்வீகமாக பொதுநலமாக வேண்டும் பொழுது அதுக்குள் நாம் வருவோம். நமக்குள் அதை வராதே தவிர அதற்குள் நாமும் இருப்போம். உள்ளுக்கு ஒன்றா உள்ளாக அது அற்புதமாக நடக்கின்றது. நாம் இறைவனை பார்க்க முடியல, ஒரு மகானை தரிசனம் பண்ண முடியல, ஒரு சித்தனையே பார்க்க முடியல, கண்ணால் பார்த்துருக்க முடியாது. பார்த்திருந்தாலும் அந்த மகான், அந்த சித்தன், அந்த யோகி, அந்த ஞானி யாரும் வெளியில் சொல்வது கிடையாது. ஏன்னா அவர்களே நம்மளை பார்த்து கொண்டு கவனித்து கொண்டு வழிநடத்தி கொண்டு இருக்கின்றார் என்பதை என்னைக்கு நாம் தெரிந்து கொள்கின்றோமோ அன்னைக்கே சர்வ லட்சணம் பொருந்திய இந்த பிறப்பானது சர்வ ஜீவ ரட்சையை காக்கின்ற நல்ல ஆன்மாவாக மாறும் என்பது நமது வாத்தியாருடைய வாக்கு.
நம்மெல்லாம் எப்போ கற்றுட்டோம்? எத்தனையோ மார் குருமார்கள், ஞானிகள், யோகிகள், சித்தர்கள், மகான்கள்லாம் இருந்தாங்க. அவங்கெல்லாம் பார்த்துருப்பாங்க, நம்மளை பார்த்துருப்பா. நம்ம ஏதோ போனோம், ஸ்ரீமடம் காஞ்சிபுரம் போனோம், மகாபெரிவார் கையை தூக்கி ஆசீர்வாதம் பண்ணார். என்ன முத்திரை போட்டார்? பன்றிமலை சாமிகள் இருந்தார். அவர் உடம்புல எத்தனை விதமான சக்கரங்கள் இருந்தது, அவருடைய சக்கரத்தை மகிமை என்ன? பன்றிமலை சாமி பெரியவர், பெரிய ஞானி, அவர்கிட்ட சொல்ல முடியாது, அவர் நினைச்சதெல்லாம் சாதிப்பார். இப்படி புகழ் பாடுவதெல்லாம் கிடையாது. ஒவ்வொரு அசைவுக்கும் ஒரு அர்த்தத்தை சொன்னவர் நமது வாத்தியார் சத்குரு வெங்கட்ராம சித்தர். இன்னைக்கு ஒரு சின்ன குழந்தையாக பள்ளி படிப்பையும் படித்து கொள்ள வேண்டும், வீட்டிலும் பதில் சொல்ல வேண்டும். தினமும் இடியாப்ப சித்தருடன் அலைந்து திரிந்து அடி உதை வாங்கி, திட்டு வாங்கி, விசவு வாங்கி, சாப்பாடு இல்லாமல், சோறு இல்லாமல், தூக்கம் இல்லாமல், கைகால் முட்டி தேய வலிக்க அழுது புரண்டு வீங்கி ரத்தம் சீழ் வடிய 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 அப்ப கூட விடாம அந்த குரு பக்தியை தொடர்ந்து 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 செய்ததுனால அவருக்கு என்ன, அடிக்கிற கைதான் அணைக்கும். குரு தொட்டு காட்டாத வித்தை சுட்டு போட்டாலும் வராது. பல லட்சம் ஆலயங்கள், பல லட்ச ஜீவ கர்ம பரிபாலனங்களை அன்னைக்கே சொல்லிட்டு போயிருக்கார் வாத்தியார். இப்படியெல்லாம் எதிர்காலத்தில் நடக்கும்டா. இந்த காசு பணமெல்லாம் என்றியே பத்து ரூபா புது நோட்டு, நூறுரூவா புது நோட்டு, ஆயிரம் ரூபா புது நோட்டுலாம், இதெல்லாம் எங்களுடைய கணக்கில் வெறும் பேப்பர். மேல் உலகத்திலே, அருள் உலகத்திலே, மெத்த மாடியில் இந்த கணக்கு எடுபடாது. இந்த உலகத்திலையும் இது நிரந்தரம் கிடையாதுப்பா. நாங்கெல்லாம் நினச்சோம், ஆஹா நம்மளை ஏதோ கவுத்து விட தான் பார்க்குறாரு போல இருக்குன்னு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பணமானது இந்த ரூபாய் நோட்டு செல்லாது, இந்த காசு செல்லாது, இந்த நாலனா செல்லாது, எட்டனா செல்லாது, ஒரு ரூபாய் செல்லாது. இதுக்கு ஒரு மாற்று உருவம் கொண்டு வர வேண்டும் என்று மாற்றி அமைத்து கொண்டுள்ளதை அன்றே சொன்னார் வாத்தியார். அவர் சொன்னதுதான் இன்னைக்கு நடக்குது, என்னைக்கு நடக்க போகுது. அவர் எழுதி வைத்து சொல்லி வைத்த அத்தனை காரியங்களும் தான் இன்றைக்கு நன்முறையிலே நிறைவேறி கொண்டிருக்கிறது. அவர் விட்டு விதைச்சு விட்ட விதை தான் இன்னைக்கு வாத்தியார் பக்தராக, இறை பக்தராக சொல்ல மாட்டேன், குரு பக்தனாக, குரு அடிமையாக இன்னும் சிரிப்பாக சிரிக்கிறாங்க. அதான் சொல்லணும், அலைகிறாங்க, திரிகிறாங்க, என்னமோ சொல்லிட்டு போனாரே, என்னமோ சொல்லிட்டு போனாரே, இந்த பக்கம் தானே ஒரு கோயில், தேடுறாங்க தேடுறாங்க தேடுறாங்க. ஆனால் கருணை வெள்ளம், கருணை கடல், கடனை கருணை சாகரமான வாத்தியார் அங்கங்கே அப்படி நிற்பாங்களே, நிற்கிறாரியா, வச்சு செய்கிறாரியான்னு ஏமாத்துறது கிடையாது. அப்படியே அருள்மழையை சொல்லி கொடுத்து எழுதுறா புத்தகத்தில் எல்லாருக்கும் தெரியட்டும். அதுதான் நமது அகஸ்தியருடைய வாக்கானது. ஸ்ரீ அகஸ்திய விஜயம். ஸ்ரீ என்கின்ற லக்ஷ்மி கடாட்சத்தை முதலில் குறிக்கப்பட்டது. ஸ்ரீ என்கின்றது ஏன் அதுக்கு ஸ்ரீ வருகின்றோம்? இப்பொழுதெல்லாம் மனிதர்கள்லாம் ஸ்ரீல ஸ்ரீ, பூஜ்ய ஸ்ரீ, பிரம்மஸ்ரீ என்று போட்டுக்கொள்கிறார்கள். இந்த பட்டமெல்லாம் யார் கொடுத்தான்னு கேட்டாக்க அது அவரவர்களுக்குத்தான் தெரியுமே தவிர, தேன் எப்படி இருக்கும், இனிப்பாக இருக்கும், மணமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கொண்டே வரும்பொழுது ஒரே ஒரு அடியார் சொன்னாராம், தேன் எப்படிப்பா இருக்கும்? ஏன்னா தேனை ருசித்து சுவைச்சு பார்த்தா தானே அது தேனா, வெல்லமா, சர்க்கரையா, பாகா, வேற ஏதாவது சுவையான பொருளா என்று கேட்கும்போது ஒரு பக்தன், அதான் இறைவனையே பிடித்து கொண்டவன், குருவையே பிடித்து கொண்டவன் சொன்னானாம், திகட்டாமல் இருக்கும், அருந்த அருந்த உண்ண உண்ண திகட்டாமல் இருப்பது தான் தேன். மதுரம் மதுராட்சரம் அப்படின்னு மதுவாதாருதா யதே மதுச்சரந்தி சிந்தபகா மாத்வேன்ன சந்தோஷி எல்லாம் மது மனுஷ்யே மதுஜனிஷ்யே மது வக்ஷாமி மதுவதிஷ்யாமி மதுமதீம் தேவேப்யோ வாச்ச முத்யாசகம் சுশ্ருஷேண்யாம் மனுஷேப்யோ தம்மா தேவா அபந்து சோபாயை பிதரோணு மதந்து ஓம் சாந்தி சாந்தி. தேன் போல இனிமையாக இருப்பேன், மதுரமாக பேசுவேன், மதுரமாக பழகுவேன், மதுரமாக பாடுவேன், மதுர வாஷினி மதுர பாஷினியாக இருப்பேன் அப்படின்னு வேதம் சொல்லுகின்றது. வேதத்தை நான்காக பிரித்தவர் வேதவியாசர். அவர் இறைவனை நேராக பார்த்தாரா கண்டாரா என்னால் அதுதான் ரிஷி மூலம் நதி மூலம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நாம் முயலக்கூடாது. இன்னைக்கு என்னத்துக்கு கதைக்கு வருவோம். இன்றைக்கு திருதியை திதி தேய்பிறை வெள்ளிக்கிழமை, லட்சுமி கடாட்சத்தை எல்லாம் கொடுக்கின்ற லட்சுமிபுரீஸ்வரர் உலகநாயகி பிரகதாம்பாள் பிரகஸ், அதாவது சொல்லுவேன் பிரகநாயகி சமேத லட்சுமிபுரீஸ்வரர் அந்த திருநன்றியூர் மாயவரம் பக்கத்தில் இருக்கு. அனுஷ நட்சத்திரத்தினுடைய ஸ்தலத்தில் வழிபடுவதும் இன்று தாமரை பூவை செந்தாமரையாக வெண்தாமரையாக எந்த தாமரையாக இருந்தாலும் அதன் மேல் முறையாக தர்ப்ப சட்டத்தை வைத்து புக்கணம் என்கின்ற கூச்சம் என்று நீங்கள்லாம் சொல்லுகின்ற புக்கணத்தை வைத்து வில்வ இலை கலந்த வில்வ இலை ஊறிய தீர்த்தத்தில் கொஞ்சம் பச்சைக்கல் போகிறோம், கொஞ்சம் இளநீ, கொஞ்சம் தேன், நல்ல தேன், மலைத்தேன், இதெல்லாம் சேர்த்து தர்ப்பணம் பண்ணும்பொழுது முதல்ல என்னன்னு கேளுங்களேன், நம்மளுடைய கஷ்டம் கவலை எல்லாம் தீர்ந்துடும். மாத்திருக்கடன், பித்திருக்கடன், தேவகடன், மாத்திருக்கடன் தர்ப்பணத்தினால, பித்திருக்கடன் எள்ளுந்தண்ணினால, தேவகடன் அர்க்கியத்தினால, ரிஷிகடன் அர்க்கியத்தினால, தெய்வ கடன் ஹோமம் யாகம் யக்கியம் அக்னிஹோத்திரத்தினால அந்த தேவதைகளுக்கு நம்மளுடைய கடனான கடமையை செய்து தான் ஆக வேண்டும். இத் அக்னிஹோத்திரம் அனுஜானாதி. ஒவ்வொரு இல்லத்திலும் கண்டிப்பாக சிறு அளவில் ஹோமகுண்டம் வாங்கி வைத்து இந்த வருடம் முழுவதும் அக்னிஹோத்திரம் செய்ய வேண்டும். பெரிய பெரிய தொழிற்சாலை, பேக்கரி, பெரிய அடுப்புகளை வைத்து சமைக்கின்ற விடுதி, ஹோட்டல், அன்னதான கூடங்கள் இவைகளாம் நல்முறையாக நடைபெறுவதற்கு பொருள்கள் வேக வைக்க அடுப்பைத்தான் பயன்படுத்துகிறோம். சமைக்கிறதுக்கு அடுப்பை பயன்படுத்துகிறோம். வீட்டில் உள்ள அடுப்புகளுக்கு தினமும் மஞ்சள் குங்குமம் வைத்து எட்டு பக்கமும் ஒரு சின்ன பூவை வச்சு அருகிலே தூரத்திலே ஜாக்கிரதையாக ஒரு பாத்திரத்திற்குள்ள கூட அவனாலுங்க ஒரு திருவிளக்கு, அகல் விளக்க பக்கத்தில் சாட்சியாக நாம் சமைக்கிற சமய சமையலானது, சாப்பாடானது ஒரு தெய்வ சாட்சியாக இருக்க வேண்டும். சில புனிதமான இடங்களிலே, சில வீடுகளிலே இன்னும் சமையல் அறையில் தான் சுவாமியினுடைய இடமும் இருக்கும் என்றால் அந்த சமையல் பண்ணுகின்ற அத்தனையும் அந்த தெய்வீக சாட்சியாக சமையல் நடைபெற வேண்டும் என்பதை கோயிலில் உள்ள திருமடப்பள்ளின்னு சொல்லுவாங்க. மடப்பள்ளியெல்லாம் கிடையாது, திருமடப்பள்ளி. அங்கே மடப்பள்ளி நாச்சியார் இருப்பான். நிறைய பேருக்கு தெரியும், பல கோயிலில் உள்ள மடப்பள்ளியில் மட மடப்பள்ளி நாச்சியார் இருக்கான். திருவள்ளரையினுடைய மடப்பள்ளி நாச்சியார் உலகத்துக்கே அன்னம் வழங்குகின்ற திருப்பதி. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த அம்பாள். அது மாதிரி திருப்பதி திருமலையில் மடப்பள்ளி நாச்சியாரை பார்க்க வாங்கோ, இவ்வளவு தொகை கொடுங்கோ, சேவிச்சுக்கோங்கன்னு சொன்ன காலமும் உண்டு. இறைவனை பார்ப்பதற்கு காசு கொடுத்து பார்க்கின்ற அபலம் வந்துவிட்டது. ஆனால் ஓசியில் காட்டினாக்கா அதுக்கு மதிப்பு கிடையாதுன்னு என்னமோ தெரியல, நடக்குது. இன்னைக்கு நீங்கள் செய்ய வேண்டியது என்ன? இன்னைக்கு அற்புதமான ஒரு நல்ல நாள். முதல்ல தைரியலட்சுமி வந்துடுவா. தைரியலட்சுமி வந்தால் தான் எல்லா லட்சுமியும் வருவாள். எந்த லட்சுமி இருந்தாலும் தைரியலட்சுமி இல்லை என்றால் அத்தனை லட்சுமிகளும் காட்டிலே கரைந்தது போல ஓடி விடுவாங்க. அதனால் இந்த தைரியத்தை கொடுக்கின்ற லட்சுமி கடாட்சத்தை கொடுக்கின்ற, ஆனால் நாம் ஒரு எல்லாத்துக்கும் ஒரு காரணம் சொல்லுவோம். ஐயா, நாங்கள் இன்ன குளத்தில் பிறந்திருக்கோம், இன்ன வீட்டில் பிறந்திருக்கோம், எங்கள் வீட்டில் செய்யறதுக்கு வா வாய்ப்பு கிடையாது, எங்கள் வீட்டில் செய்யறதுக்கு அனுமதி கிடையாது, எங்கள் பெரியவங்க ஒத்துக்க மாட்டாங்க. இப்படி ஒரு தடையான பேச்சை பேசி பேசி நம்மையே நாம் ஏமாற்றிக் கொள்வதாக தான் நினைக்க வேண்டும். ஏன் நம்ம செய்ய நினைச்சா என்னென்ன தவறு தவறு செய்வதற்கு யாரான்னு கேட்டோமா? எவ்வளவு அயோக்கியத்தனம் பண்ணாலும் வெளில தெரியக்கூடாது, என்ன தவறு செஞ்சாலும் தெரியக்கூடாது, மறைச்சு செய்கிறோமே. அந்த இறை காரியத்தை அவர்கள் புரிந்து கொள்ளும் வரை சற்றே இலைமறை காயாக செய்யலாமே.
அதனால் சூரியனை பார்க்கறதுக்கு காசு வேணுமா, பணம் வேணுமா, பெரியவங்களை கேட்கணும், சின்னதாக கேட்கணும். ஓம் சூரியநாராயணா சூரியநாராயணா சூரியனா பன்னெண்டு தான் சொல்லுங்களேன். இப்படி ஒவ்வொன்றாக இறை காரியங்களை நினைத்தால் செய்ய முடியும். தினமும் இந்த வெயில் நேரத்திலே நீர்மோர் பந்தல், தண்ணீர் பந்தல் வைத்து திருக்கோயில் வாசலே பாதுகாப்பாக தாகத்திற்கு மனிதர்கள் குலத்திற்கு அளிக்க வேண்டிய தாக சாந்தியை செய்வதும், நிறைய அந்தந்த இடங்களிலே, ஊர்களிலே, கிராமங்களிலே, தோட்டத்திலே சின்ன அளவிலே பாத்திரங்களிலே சாயாமல் அந்த குருவி காக்காலாம் வந்தால் அந்த பாத்திரம் கவுந்து போயிடும். அது மாதிரி இல்லாமல் மண் பாத்திரத்தில் நாலு பக்கமும் செங்கல்ல அண்டு கொடுத்து அணைச்சி வச்சு நீங்கள் அருந்துவதற்கு பறவைகள், குருவிகள், கொக்குகள், நாரைகள் நீர் அருந்துவதற்கு நீர் உதவி செய்வதனால் எப்பேற்பட்ட கஷ்டமும் தீரும். இதிலிருந்து ஒரு வைராக்கியம் எடுத்துக்கணும். யா குடிக்க கூட தண்ணி கொடுக்க மாட்டான் யா. இந்த பறவைகள் நமக்கு சாட்சியாக இருக்கும். இந்த கிளிகள், இந்த மயில்கள், குருவிகள், அணில்கள், எத்தனையோ பட்சி வர்க்கங்கள் எவ்வளவு ஆனந்தப்படும் தெரியுமா? ஒரு சொட்டு தண்ணி தான் அது கேட்குது. அதுதான் நம்முடைய பித்திருக்களுக்கும் விடுகின்றது. இப்படி பட்சி பரிபாலனம், பறவைகளை சம்ரட்சணம் பண்ணுறது அவ்வளோ பேருக்கு நீங்கள் உதவி செய்கிற அளவுக்கு சகல வல்லமையும் சகல சக்திகளையும் படைத்து நீங்கள் நீடூடி இருப்பதற்கு ஆயுள் விருத்தி. அந்த பறவை தூது சொல்லும், ஐயா நம்ம எங்கே போனாலும் சரி, எந்த ஊருக்கு போனாலும் அதே பறவை அங்கு வந்து நிற்கும். ஆஹா, நம்ம இந்த ஊருக்கு போயிட்டோமே, நம்ம ஒரு. ஆனால் எந்த பறவையும் கூண்டில் வைத்து வளர்க்கக்கூடாது. கூண்டில் இருக்கின்ற கூண்டுக்குள் பூட்டி வச்ச யானை, சிங்கம், புலி, கரடி இந்த ஜூவில் போய் தரிசனம் பண்ணுறதெல்லாம் பெரும் கொடிய பாவம். கூண்டுக்குள்ள வளர்த்தான் வாழ்க்கை சிறை தண்டனை அனுபவித்து மேலே கடுமையான நரகலோகத்திற்கு செல்லுவான். அது எந்த குருவியும் எந்த பறவையும் அது இஷ்டம் போல விட்டுணும். நான் எங்கள் வீட்டிலேயே பாதுகாப்பாக வளர்க்குறேன்னு சொல்லுவாங்க. பொய். அதனுடைய ஆபத்து தெரியாமல் இந்த தும்பி பூச்சி வாலில் நூலை கட்டி விடுறது, அதில் ஊசியை குத்தி கூக்குறது, எத்தனையோ குடும்பம் சந்தில் நிற்கிது. குழந்தைக்கு தான் விளையாட்டுங்க, எங்கள் வீட்டு குழந்தை ஆசையாக விளையாடுதுங்க, படும் கஷ்டம். அதான் கிட்னி, இரண்யா, இப்படியெல்லாம் நான் ஒரு பாவமும் செய்யலை, நல்லா நீட்டான சாப்பாடு கொடுத்து வளர்த்தேன், எனக்கு ஏன் இந்த வந்தது? அப்படியெல்லாம் கர்ம பரிபாலனம் வெவ்வேறு விதமாக இருக்கும். அதில் நீங்கள் நுழைய வேண்டாம். எளிமையாக நீங்கள் முன்னேறுவதற்கு வாத்தியார் சொன்னது, நீங்கள் ஒவ்வொரு தடவையும் மாதத்திற்கு ஒரு முறை எது எதுக்கோ செலவு பண்ணுறோம். கிரிவலம் வந்து கிரிவலத்தினுடைய ஆடையூருக்கு பக்கத்தில் இடுக்கு பிள்ளையார் கோயிலுக்கு அருகில் முன்னாடியே இருக்குது. நமது வாத்தியார் தன்னுடைய திருக்கரங்களால் தானே கல் மண் சொல்லு சுமந்து தானே கட்டி உருவாக்கிய அற்புதமான குருமங்கள கந்தர்வலோகம் எப்படி இருக்குமோ அப்படி முன்னூற்றி அறுபது கலசங்களை தாங்கி அற்புதமான அந்த தரிசனம் பண்ணாலே போதும், அத்தனை விதமான சந்தோஷம் சௌக்கியம் வரும். எத்தனையோ மகான்கள் இருந்தாங்க, தன்னை யாருன்னு காட்டிக்காம போயிட்டாங்க. அதையும் இவர் செஞ்சார். ஆனால் எந்தெந்த மகான் தன்னை காட்டிக்கொண்டு போ காட்டிக்கொள்ளாமல் போனாங்களோ அந்தந்த மகானுடைய பேர் எங்கெங்க ஜீவாலயம், திருவிருசல், பிருந்தாவனம், ஜீவசமாதி இருக்காங்க அப்படின்னு ஒவ்வொரு நாளும் சொல்லிக்கிட்டு இருக்கிறது நமது வாத்தியார். தொடர்ந்து ஜெயபால் சார் செஞ்சார், உங்களுக்கு தெரியும். இப்படி சுப தரிசனங்கள், சுப சுபயோக சுபகரண அப்படின்னு சொல்கிறோமே, எல்லாமே சுபமாக நடக்க வேண்டும் என்றால் இன்று வீட்டினுடைய நிலை தலைவாசலை நன்றாக சுத்தமான நீரை விட்டு துடைத்து மஞ்சள் குங்குமம் இட்டு ஒரு மாவிளை கொத்த வைங்கோ. வீட்டில் சர்வ லட்சணமும் வந்து லட்சுமி கடாட்சம் வரும். தைரிய லட்சுமி சேர்ந்து வருவா, குபேர லட்சுமி சேர்ந்து வருவா. இதில் என்னன்னு கேட்டேன்னா, என்ன ஜோதிடம், என்ன ஜாதகம், என்ன பார்த்தாலும் என்ன பலன்? நம்மளுடைய தர்ம கரிபாலன பரிபாலனத்தை எந்த ஜோசியனாலும் சொல்ல முடியாது. மகான்களால் தான் அறுதியாக உறுதியாக சொல்ல முடியும். அதுக்கு தான் பூர்வ புண்ணிய சுகிருதம், சஞ்சித கர்மா, ஆகாமி கர்மா, பிராரப்த கர்மா, மூன்று கர்மாக்களை நமது ஜாதகங்கள் சொல்லும். அப்படிப்பட்ட ஒரு நிலையில் உள்ள சில ஜோதிடர்களும் இருக்கிறார்கள். அவர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். ஆனால் எல்லா ஜோதிடரும் வெள்ளூர் அறந்தாங்கிக்கு பக்கத்தில் ஆவுடையார் கோயிலுக்கு அருகில் சிறு திருதுறைன்னு நேர்த்தி போட்டோம். வர ஸ்ரீதேவி பூதேவி வரதராஜ பெருமாளை கண்டிப்பாக இந்த சித்திரை வைகாசி மாதம் முழுவதும் வழிபட்டால் அவருடைய சொல்வாக்கு செல்வாக்கு பெருகி ஓங்கி நிற்கும். நாடி ஜோதிடர்கள்லாம் கொஞ்சம் தயவு செய்து வருகின்ற அடியார்களை அங்கே திருப்பி விடுங்க. அவங்களுக்கு ஜெயமாயிட்டுனா உங்கள் நாடி ஜோசியம் அவர் சொன்னார் நன்னா நடக்குது, அவர் தான் என் நல்ல ஜோதிடர் அப்படின்னு உங்களுடைய சொல்வாக்கு வலிக்கா இருக்கும்போது செல்வாக்கு தன்னால் கொட்டாதா, செல்வம் கொட்டாதா? ஏன்னா இந்த இந்த காலத்தில் அதாதி ஜோதிஷம் அக்னி பூர்வ ரூபம் ஆதித்ய உத்தர ரூபம் ஆபசந்திஹி வைசுதசந்தானம் இத்தியதி ஜோதிஷம் அதாதி வித்யம். வேதம் என்ன சொல்றது? வேதத்தினுடைய ரெண்டு கண்ணும் என்னன்னு கேட்டால் ஜோதிடம். ஜோதிடத்தை தவறாக எடுத்து உரைத்து நானே நம்ம குழந்தைக்கு நல்ல நாள் பார்க்குறேன், கிரகப்பிரவேசம், வீடு கட்டுறதுக்கு, க கல்யாணத்துக்கு தயவு செய்து பார்த்து விடாதீர்கள், ஏமாந்து விடும். அதுக்கு தான் நமக்கு என்னதான் பெரிய வைத்தியராக இருந்தாலும் நமக்கு ஏதான ஒரு சின்ன தலைவலியாக இருந்தால் கூட பக்கத்தில் தெரிஞ்ச ஒரு மருத்துவரை நாடி அதற்கான மருந்துகளை தேடுவார்கள். இப்படி தனக்குத்தானே பயிற்சி எடுத்துக்கொள்வது கடைசியில் தவறாகவோ விபரீதமாகவோ முடியும். அநேகமான ஜோதிடர்கள் கூடாத நாள் பிரபலாரிஷ்ட யோகம் சொல்லவில்லை. மிக வருத்தமாக இருக்கிறது. சொல்லுங்கள், எந்த நாள் நீ செய்தாலும் பரவாயில்லை, கூடாத நாளில் பிரபலாரிஷ்ட யோகம் என்கின்ற தவறான முடிவை எடுத்து கடைசி வரை ஆயுள் முறை தலைமுறை வரை கஷ்டப்படுகின்ற பல கோடி குடும்பங்கள் இன்றைக்கு பெரிய பெரிய குபேரன் போல இருந்தவன்லாம் இன்னைக்கு பிச்சை எடுக்கிறதுக்கு காரணம் பிரபலாரிஷ்ட யோகத்தில் செஞ்ச காரியத்தினுடைய விளைவு. தொழில் நஷ்டம், வியாபார நஷ்டம், வீடு வாசல் எல்லாத்தையும் இழந்து அதோகதியாக அனாதையாக இருக்கின்றது காரணம் பிரபலாஷ்ட யோகம். இந்த பிரபலாஷ்ட யோகத்தை நீங்கள் சொல்லிக் கொடுத்து அவர்களை நீங்கள் வழிநடத்தி காவந்து பண்ணாலே ஜோதிடர்கள்லாம் ஓஹோ ஓஹோ என்று வாழ்வார்கள். இப்படி செய்யாதப்பா. அதே மாதிரி ஒவ்வொரு திதியினுடைய சூன்ய திதி எந்த என்னென்ன ராசிக்கு என்னென்ன திதிகள் சூன்யமாக வரும். உதாரணமாக விருச்சிக ராசிக்கு என்ன திதி சூன்யம்? தசமி திதி சூன்யம். தனுர் ராசிக்கு என்ன திதி சூன்யம்? சப்தமி திதி சூன்யம். துலா ராசி ரிஷப ராசிக்கு எந்த திதி சூன்ய திதி ராசி? அதாவது திரையோதசி சதுர்த்தி. இது வளர்ப்பிறையாக இருந்தாலும் தேய்பிறையாக இருந்தாலும் இந்த திதி சூன்ய ராசிகளிலே எதுவும் செய்யக்கூடாது. என்ன அது மாதிரி செய்யும் பொழுது நாம் நல்லதுக்கு தானே எல்லா காரியத்தையும் ஆரம்பிக்கிறோம். அது நல்ல விதமாக ஜெயமாகவில்லை என்றால் யாரை சொல்லி என்ன பலன்? நாம் செய்ததில் தவறு என்ன? திதி வார யோக கரண நட்சத்திரகாம். இந்த கிரகஸ்திதிகளை எப்படி பஞ்சாங்க படனம் வாசிக்க கற்றுக்கொண்டு இருக்கின்றார்களோ அதுபோல இன்றைய சந்திராஷ்டமத்தை தெரிந்து கொண்டு இருக்கின்றார்களோ அதுபோல மேஷராசிக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் என்ன, அதுபோல நாளைய மறுதினம் திங்கட்கிழமை, அதாவது இன்று இருபத்தி ஆறு, நாளைக்கு இருபத்தி ஏழு ஏப்ரல், நாளைக்கு இருபத்தி எட்டு ஏப்ரல் திங்கட்கிழமை அன்று மூல நட்சத்திரத்தை அன்று பசுமாடுகளுக்கு கோதுமை தவிடில் துளியோண்டு உப்பு போட்டு கோசாலை பெரிய பெரிய கோ பசுமாடெல்லாம் வச்சு வளர்ப்பாங்க. அவங்ககிட்ட ஒரு பர்மிஷன் உத்தரவு வாங்கிட்டு அனுமதி வாங்கிட்டு பசுமாட்டுகளுக்கு நல்ல சுத்தமான கோதுமை தவிட வயிறார நீங்கள் வச்சு அப்படியே அப்பா அப்படின்னு எழுந்துக்கும் போது நீங்கள் அப்படியே விழுந்து கும்பிட்டுட்டு வாங்க. குபேர யோகத்தை கொடுக்கின்ற மூல நட்சத்திரம். ஆஞ்சநேயரை வணங்குங்க, ஆஞ்சநேயரை தைரியத்தை கொடுப்பார். முதல்ல கடனை பூரா முதல்ல கடன் வாங்கும்போது ஒரு சுலபமாக இருக்கும், வாங்கிடுவோம், ஒரு கோடி ஆனாலும் வாங்கிடுவோம். ஒரானா பணம் கட்ட முடியாமல் தவிக்கிறோம். அந்த நிலைமை இல்லாமல் இருப்பதற்கு இந்த கடனெல்லாம் தீர்க்கும் போது உங்களுடைய செல்வ கடனும் தீர்ந்து குபேரனாக நீடூடி தலைமுறை தலைமுறையாக வாழ்வதற்கான நாளைய மறுதினம் இந்த அனுஷ நட்சத்திரத்தை கொண்டார்கள். அனுராதான ஹபிஷாபர்தயந்தகா சதம் ஜீவே நூறு, சதம் சதம் என்றால் நூறு, நூறு ஆயுசு எல்லாமே நூறு நூறாக கிடைக்கணும் அப்படி என்று நீடூடி வாழ நமது வாத்தியார் இருக்கார். அந்த ஆசிரமத்துக்கு போகும். உங்களுடைய சேவைகளில் நீங்கள் அவரிடம் உத்தரவு அனுமதி வாங்கி பணியாற்றுங்கள். சரீர சேவை தான். சரீரம் மே விஜர்ஷனம், அன்னதான கைங்கரியம், அந்த இப்பொழுது நமது ஆசிரமமானது வாத்தியாருடைய கருணையினால மீண்டும் சூப்பராக புது பொலிவு ஆகி கொண்டிருக்கின்றது. அட ஒரு செங்கல் வாங்கி கொடுங்க யார், பத்து கிலோ சிமெண்ட் வாங்கி கொடுங்க. உங்கள் வீடு என்ன, உங்களுடைய வீடு மா மெத்தை மாடி வரும் உலகத்திலே சிறப்பாக கட்டி கொண்டாடுவார்கள் சித்தர்கள். நம்முடைய வாத்தியார் அவ்வளவு ரொம்ப சில சித்த மகான்லாம் ரொம்ப கோபக்காரன். தங்கால் மா மௌன குரு சாமிகள் அப்பேற்பட்டவர். மயிலை சுந்தரராம குருஜிகள். ஆனால் எல்லோருக்கும் கருணை உள்ளம் உண்டு. ஆனால் நம்முடைய வாத்தியார் குழந்தை, குழந்தை போல என்ன செஞ்சாலும் காருண்யத்தாக இருப்பாங்க. அன்பு அன்பு பரிபாலிக்க ஒரு சின்ன ஒரு கடுகளவு உதவி செஞ்சால் கூட போதும். உதவி கிடையாது, இந்த குருக்கு செய்ய வேண்டிய கடமையில ஒரு கடுகளவு செஞ்சால் கூட போதும். மலையளவு அவர் பலனை அள்ளி அள்ளி தருகின்ற இந்த வாத்தியாருடைய ஆசிரமமானது புது பொலிவடைகின்றது. இந்த இருபது வருஷத்துல நம்மளுடைய கஷ்டம் தீரணும், நம்மளுடைய மனக்குறை தீரணும். அட வீட்டில் எப்போ பார்த்தாலும் சண்டை, வியாபாரத்தில் சண்டை, வேலைக்கு சரியான ஆள் வரல. நம்ம வேலை பார்த்தா பக்கத்தில் உள்ளவன் ஏதோ நமக்கு வம்பு பண்ணுறான். அத்தனை குறைகளும் நீங்கி சந்தோஷமாக இருக்க ஒரு குருவனுடைய அருளும் திருவருளும் குருவருளும் திரண்டு வரும் அற்புதமான திருதியை திதி நாள் அக்ஷயலட்சுமி வெள்ளூரில் உள்ள அக்ஷயலட்சுமி கோயிலானது நேற்று முதல் ஆரம்பமாகி மிக சிறப்பாக கோயில் கட்டும் வேலை திருப்பணி நடக்கின்றது. நீங்கள் நேரடியாக கோயிலுக்கு சென்று உங்களுடைய திருப்பணிகளை செய்ய விரும்புபவர்கள் நீங்கள் நேரடியாகவே ஒவ்வொரு பகுதியை மட்டும் எடுத்துக்கொண்டு நீங்கள் அதில் பணியை செய்து யாருக்கும் எந்த பணத்தையும் போஸ்டர் அனுப்பிச்சுட்டேன், மணி ஆர்டர் பண்ணிட்டேங்கெல்லாம் சொல்ல வேண்டாம். நேரடியாக செய்கின்ற வாய்ப்பு உள்ள கோவில். அதுபோல் நம்மகிட்ட நாற்பது ஐம்பது கோயில் இருக்குது. நேரடியாக ஒரு மண்டபத்தை எடுத்து கட்டுங்கோ, ஒரு சன்னதியை எடுத்து கட்டுங்கோ, ஏன் ரெண்டு மூணு படிக்கட்டு கட்டி கொடுங்கோ, கிணறு சுத்தம் பண்ணி கொடுங்கோ, தண்ணிக்கு வசதி பண்ணி கொடுங்கோ, ஆலய சுத்தம் பண்ணி கொடுங்கோ, நடைபாதை பண்ணி கொடுங்கோ, நாலு பக்கமும் நந்தவனம் வச்சு கொடுங்கோ. இப்படி கோயில் திருப்பணிகளை மேற்கொள்ளும் போது கோயில் கருவறை பூஜையிலே, அதாவது கருவறையை சுத்தம் செய்து கோபிச்சந்தனம்பாங்க, அது மூலிகை விஷயம் கலந்ததை அதை பூசினால் எதிர்வரும் காலத்திலே ஏன் இப்பயே நடக்குது நிறையா இடத்துல கருக்குற்றம், அந்த கருவறை கர்ப்ப அறை கர்ப்பப்பையினுடைய பிரச்சனைகள்லாம் தீர்வதற்கு கருவறை புனிதத்தை தெரிந்து கொண்டு பெரியவர்களிடம் கேட்டு தெரிந்து கொண்டு அது போல் செய்யும் பொழுது குழந்தையே பிறக்கலை, பிறந்த குழந்தைய பேசலை, பேசலை நடக்குது, பேச மாட்டேங்குது, பேசுது நடக்க மாட்டேங்குது, கத்துது சாப்பிட மாட்டேங்குது. அது மாதிரி மன கஷ்டம் உள்ள எத்தனையோ பெற்றோர்கள் தாய்மார்கள் வெளில நடக்க முடியாது, தலை நிமிர்ந்து நடக்க முடியாது. என்ன பாவம் பண்ணாலோ குழந்தை பற்றி சிரிப்பாக சிரிக்கிறா சொல்லாதீங்க. அந்த நீங்கள் செஞ்ச புண்ணியம் அவங்களுக்கு போய் அந்த குழந்தை நல்லா பேசும்.
நம்ம அது மாதிரி சொல்லக்கூடாது. முடிந்த அளவுக்கு நல்லதே பேசுவோம். யாகாவாராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லில் இழுக்கப்பட்டு என்ன அப்படி கனியிருப்ப காய்க்க வந்தட்டு நல்லது இருக்கும்போது கெட்டதையே நம்ம நினைக்கணும். ஆனால் வெற்றிக்கு மேல் வெற்றி தரும் வீர விஜயம் அகஸ்திய விஜயம், ஞான விஜயம் அகஸ்திய விஜயம், பக்தி விஜயம் அகஸ்திய விஜயம், சக்தி விஷயம் அகஸ்திய விஜயம், ஞான விஷயம் சௌபாக்கிய விஜயம் அகஸ்திய விஜயம், அருள் விஜயம் அகஸ்திய விஜயம், குரு விஜயம் அகஸ்திய விஜயமை. இந்த அகஸ்திய விஜயனுடைய மகிமையை சொல்லவும் ஆளாதது. எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையது.